Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்பில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Kumaran network dot com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் இருக்குது, Kumaran network dot com and Kumaran network dot in. சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணாலும் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் இருக்கக்கூடிய எந்த ஃபைலாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, நம்ம புதுசாக கொடுத்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு எந்த ஃபைல் வேணும்னாலும் சரி, நீங்கள் Telegram channel இருக்கீங்க அப்படின்னாலே அங்கேருந்து நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? தென் நான் கொடுக்கக்கூடிய இது போல் புது புது பிஹெச்டிபிள்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டான Kumaran network வந்து டாட் காம் வந்து எவ்ரி டே வந்து ஃபாலோ பண்ணுறது மூலிமா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அது யூனிக்காக அண்டு ப்ரொஃபஷ்னலாக எந்த ஃபைலாக இருந்தாலும் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.